அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் ரம்பா திருதியை விரதம். ரம்பா திருதியை விரதம் அப்படின்னா என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌரி பூஜை பண்ணுவோம் இல்லையா? கௌரி விரதம் இருந்து பூஜை பண்ணுவோம் பார்வதி தேவிக்கு. ஸோ சேம் அதே பூஜை தான் நாளைக்கும் நம்ம பண்ணணும். பார்வதி தேவி கௌரியாக அவதரித்து மகிழ மரத்தின் கீழ் தவக்கோலத்தில் இருக்கும் தேவியை விரதமிருந்து வழிபட்டால் அருள் கிடைக்கும். ரம்பா திருதியை விரதம் நாளைக்கு வருதுங்க. இந்த விரதத்தை நம்ம மேற்கொள்றதால பேரழகுடன் நம்ம எப்பவுமே திகழலாம். நம்மளுடைய அழகு குறையவே குறையாது. அதோடு மட்டுமில்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, நல்லிணக்கம், அவருடைய நலம், இதனால் இது எல்லாமே கிடைக்கும். குடும்பத்தில் முன்னேற்றம், நீண்ட ஆயுள் வேண்டி பெண்கள் விரதம், கணவனின் ஆயுள் வேண்டி விரதம் இருக்கலாம். நாளைய தினம் ரம்பா திருத்தியை விரதம். அனைத்து வளங்களும் வேண்டும் என்று ரம்பா பூஜை செய்த நாள் அப்படிங்கிறதால இந்த நாளுக்கு ரம்பா திருத்தியை நாள் அப்படின்னு பேர் வந்தது. சாபத்தால் அழகும் கௌரவமும் இழந்த ரம்பை இந்திரனிடம் பரிகாரம் கூற கேட்க பூலோகத்தில் பார்வதி தேவி கௌரியாக அவதரித்து மகிழ மரத்தின் கீழ் தவக்கோலத்தில் இருக்கும் தேவியை விரதமிருந்து வழிபட்டால் அருள் கிடைக்கும் என கூறினார். பூலோகத்தில் ரம்பைக்கு கௌரி தேவியின் தரிசனம் கிடைத்தது. வைகாசி மாசம் அமாவாசைக்கு மூன்றாவது நாளான திருத்தியை அன்று மஞ்சள் பிரதிமையில் அம்பிகையை ஆவாகனம் செய்து விரதம் இருந்து பூஜை செய்தாள் ரம்பை. பூஜையை ஏற்றுக்கொண்ட கௌரி தேவி சுந்தர ரூபனான முருகனை மடியில் வைத்தபடி காத்தியாயனியாக காட்சி தந்து மீண்டும் தேவலோகம் முதல் அழகியாக அருள் புரிந்ததோடு அவளது அழகும் ஐஸ்வர்யங்களும் மேலும் வளர அருளினாள். அவள் மேற்கொண்ட இந்த விரதம் ரம்பா திருத்தியை அப்படின்னு சொல்லப்படுது. இதனை பெண்கள் அனுஷ்டித்தால் அவர்களது அழகும் செல்வமும் சகல சௌபாகியமும் அதிகரிக்கும் என்றும் அருளினாள். ஆனி மாத வளர்பிறை திருத்தியை அன்று ரம்பா திருத்தியை விரதம் கடைபிடித்து அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட்டால் அரம்பையர்கள் மகிழ்ந்து வாழ்த்துவார்கள் என்றும் கூறுவர். அழகு குன்றாமலும் இளமை தோற்றத்துடனும் லக்ஷ்மி கடாட்சத்துடனும் நிறைந்தும் வாழ வழிவகுப்பார்கள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு புராணத்தில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாளைய தினம் வரக்கூடிய ரம்பா திருத்தியை விரதத்தை நீங்களும் கடைபிடித்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.